ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காட்டன் புடவை வந்து ஒடிஷாவில் புதுசாக வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் லைவ்லலாம் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். ஏன்னு சொல்லி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க. நான் இன்றைக்கி சொல்கிறேன் அந்த video. இன்றைக்கி வந்து அந்த இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக காட்டன் புடவை வந்து இப்போ வீட்டுக்கு புதுசாக எங்கள் சொந்தக்காரங்க யாராச்சும் வராங்க அப்படின்னா அவங்க வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு அவங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து புடவை எடுத்து கொடுக்கணும். இது வந்து ஒரு ஓல்டு கல்ச்சர் தான். இப்போ வந்து நிறைய பேர் அதை பா பார்க்கறதில்ல. ஆனால் ஒடிஷா வந்து கல்ச்சரலாகவே இருபது இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி இருக்கணும் போது நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நான் வந்து இப்போ எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் போகிறேன் அப்படின்னப்ப, ஒடிஷா வந்த புதுசில் ஃபஸ்ட் டைம் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து அவங்க எனக்கு காட்டன் புடவை எடுத்து கொடுத்தாங்க. புடவை ஜாக்கெட் அந்த மாதிரி தான் சேர்த்து கொடுப்பாங்க எல்லாமே. அதோட கூடவே வளையல், குங்குமம், ஹலத்தா இந்த மாதிரி விஷயங்களும் சேர்த்துட்டு கொடுப்பாங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டில் வந்து சுற்றிட்டு வரோம் அப்படின்னா கொடுப்பாங்க. நான் வந்து எங்கள் ரெண்டு நாத்தனார் உங்களுக்கு லைவ்லையும் சரி வீடியோஸ்லையும் சரி நிறைய காமிச்சிருப்பேன். இன்னொரு நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு வரும்போதும் அவங்களும் அதே மாதிரி தான் புடவை வந்து எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ வேற யாராச்சும் ஒரு வீட்டுக்கு, சொந்தக்கார் வீடு, ஹஸ்பண்டோட மாமா வீடு, அத்தை வீடு, சித்தப்பா வீடு, சித்தி வீடு, இந்த மாதிரி யார் வீட்டுக்கு போனாலுமே அவங்க வீட்லேயுமே காட்டன் புடவை எடுத்து கொடுப்பாங்க. அதுக்காக வந்து இப்போ ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போனால் அவங்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு கிடையாது. சொந்தம், அதாவது நம்ம சொந்தத்தில் யார் வீட்டுக்காச்சும் போகிறோம் அப்படின்னா தான் அவங்க வீட்டில் வந்து எடுத்து கொடுப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் நாத்தனார் வராங்க அப்படின்னும் போது நாங்கள் அவங்களுக்கு எடுத்து கொடுக்கறது அது வந்து வேற. கண்டிப்பாக நாங்கள் கொடுக்கணும், அது ஒரு கடமை இருக்குது. அது ஒரு வீடியோலேயே நான் சொல்கிறேன். அது இந்த வீடியோவில் சொன்னால் ரொம்ப லென்த்தாக போயிடும். அது வந்து வேற. ஃபர்ஸ்ட் வந்து பொண்ணுங்க அம்மா வீட்டுக்கு வர்றது, புடவை வாங்குறது, அது வேற விஷயம். அது ஒரு பெரிய டாபிக், நான் அப்புறமா சொல்கிறேன். இது வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில இருந்து ஆள் வராங்க அப்படின்ற ரொம்ப குழப்புறேனா தெளிவாக சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஒடிஷாக்கு வந்த புதுசில் என் ஹஸ்பண்டோட சொந்தக்கார வீட்டுக்கு எல்லார் வீட்டுக்கும் போகிறேன் அப்படின்னா எல்லார் வீட்லேயும் எனக்கு புடவை எடுத்து கொடுப்பாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு வேற யாராச்சும் சொந்தக்காரங்க, இப்போ என் ஹஸ்பண்டோட சித்தி பொண்ணோ பெரியப்பா பொண்ணோ ஏன் எங்கள் ஹஸ்பண்டோட அத்தையே கூட வீட்டுக்கு வந்தாங்கன்னா எங்கள் வீட்டுக்கு முதல் முறை வராங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் இந்த வீடு கட்டின அப்புறமா எங்கள் வீட்டுக்கு முதல் முறை வராங்கன்னா நாங்கள் எடுத்து கொடுக்கணும். ஆனால் அவங்க ஆக்சுவலி நிறைய தடவை ஆல்ரெடி வந்திருக்காங்க. அவங்க வந்த புதுசுலேயே எங்கள் மாமனார் எடுத்து கொடுத்துருப்பாங்க, அதனால அது கணக்கு இல்லை. நாங்கள் வந்து இப்போ தனியாக இந்த பக்கம் வீடு கட்டியிருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்றது ஒரு முறை. ஆனால் அந்த பக்கம் வீடு இந்த பக்கம் வீடும் சேர்ந்து தான் எல்லாமே அப்படின்றதுனால நாங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து யார் வீட்டுக்காச்சும் நம்ம போயிட்டு வரோம், அவங்க வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னா தான் கொடுப்பாங்க. சும்மா போய் நம்ம சுற்றிட்டு வந்தால் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் இருந்து நம்ம கொஞ்சம் இருக்கணும். காலையில் போகிறோம்னா மத்தியானம் சாப்பிட்ணும், இல்லைன்னா நைட்டோ இல்லை ம காலையில் ஏதாவது ஒரு டைம் வந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டா தான் அவங்க வீட்டில் வந்து நம்ம போயிட்டு வந்ததுக்கான கணக்கு. சும்மா நம்ம போய் ஒரு கெஸ்ட் வீடு சுற்றிட்டு வர மாதிரி வந்தால் அந்த மாதிரி இல்லை, கண்டிப்பாக அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு வரணும். அது முடியலை சாப்பிடலைனாலும் காலையிலேருந்து நீங்கள் ஈவினிங் வரைக்கும் இருக்கணும், இல்லை ஒரு நாள் தங்கணும், அந்த மாதிரி இருந்தால் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்து கல்யாணம் ஆன பொண்ணு யாராச்சும் புதுசாக வந்து கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். புது மருமக நம்மக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்கணும். அது ஊரில் இருக்கிற ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி, புதுசாக கல்யாணம் ஆகிட்டு இப்போ போகிறா, இந்த வீட்டு போய் இந்த ஊர் பொண்ணு புதுசாக கல்யாணம் ஆகிட்டு அவங்க அம்மா அம்மா வீட்டுக்கு இருந்து மாமியார் வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா எல்லார் வீட்டுக்கும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க இல்லையா? அப்போ வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது ஒரு சிலர் காசு கொடுப்பாங்க, ஒரு சிலர் புடவை எடுத்து கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து அப்பவும் அதை எடுத்து கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில விதிமுறைகள் இருக்குது ஒடிசால. அது மட்டுமே இல்லாமல் இப்போ என் ஹஸ்பண்டோட ஒரு அக்காவோட பொண்ணு கல்யாணம் ஆயிருக்கா. அவள் வந்து இங்கே பக்கத்தில் ஒரு ஊரில் இருக்காங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக அவங்க வீட்டுக்கு முதல் முதல் கூப்பிடுறாங்க அப்படின்னா நம்ம போகிறோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு ஃபஸ்ட் டைம் போகிறோம், அதனால கொடுக்குறாங்க புடவை, வாங்கிட்டு வந்துடுறோம், ஓகே. ரெண்டாவது தடவை அவங்க வீட்டில் வேறு ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னா அவள் வந்து முதல் தடவை அவங்க வீட்டில் பிறந்த நாள்னு சொல்லி கூப்பிட்டுருந்தா. அப்போ வந்து என்னோட ஓரக்குத்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து போயிருந்தாங்க. நான் வந்து போகலை. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது, தனியாக போக பிடிக்கல. ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது அவர் கூட போயிட்டு வர்றது ஒரு மாதிரி, தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. எல்லாரும் வந்து போயிருந்தாங்க, இருந்தாலும் எனக்கு இது பிடிக்கல அப்படின்னால நான் போகலை. பசங்களை மட்டும் அனுப்ப சொல்லி சொன்னாங்க. சரின்னு பெரியவனும் மட்டும் போயிட்டு வந்தான் அவங்க கூட, நான் போகலைன்னு சொல்லிட்டேன். அப்போ வந்து என்னோட ஓரக்குத்தி போயிருந்தாங்கனால ஓரக்குத்திக்கு புடவை, ஜாக்கெட், பாவாடை, அதுக்கப்புறம் வளையல், குங்குமம், இந்த மாதிரி பொருளெல்லாம் அவங்களுக்கு வந்து கொடுத்து விட்டாங்க. அவங்க வந்து ஓகே இவங்க நல்ல விஷயத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அவங்க வீட்டில் அதே மாதிரி கொஞ்ச நாள் கழித்து அவங்க மாமனார் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க மாமனார் இறந்தப்ப இந்த காரியத்துக்கு எங்களை எல்லாம் கூப்பிடணும், ஏன்னா நாங்கள்லாம் அவளுக்கு அத்தை முறை இல்லையா, அதனால் கண்டிப்பாக போய் ஆகணும்னு மறுபடியும் வந்து கூப்பிட்டுருந்தா. அப்போவும் நான் போகலை, நான் சென்னை போயிருந்தேன். எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்ச அப்புறம் நான் போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து நான் போகலை. அப்போவும் அவங்க தான் போனாங்க. அவங்களுக்கு மறுபடியும் புடவை கொடுத்துருப்பாங்க, அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. மூணாவது தடவை அவங்களோட வருஷிக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு வருஷம் கழிச்சு தேவசம், முதல் தேவசம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த தேவசத்தை அப்போ மறுபடியும் கூப்பிட்டாங்க. அப்போ வந்து நான் வீட்டில் இருந்தேன், என் ஹஸ்பண்டும் அப்போ வந்திருந்தாங்க. அந்த டைமில் கூப்பிட்டதுனால ஹஸ்பண்ட், நான், பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு பேரும் போயிருந்தோம் அவங்க வீட்டுக்கு. நான் போயிட்டு வந்ததுனால அப்போ வந்து எனக்கு புடவை கொடுக்கக்கூடாது, ஏன்னா நான் முதல் முதல் போகிறது நல்ல விஷயத்துக்காக இல்லை இல்லையா, அதனால் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் ஒரு சிலர் வந்து முதல் முதல் வீட்டுக்கு வந்தோம் இல்லைங்களா, அதுக்காக கொடுக்கணும், அதனால் அவ புடவை ஜாக்கெட் மட்டும் புடவை மட்டும் கொடுத்து அனுப்புவாங்க. நல்ல விஷயமா போயிட்டு நம்ம வரோம் அப்படின்னா எல்லா பொருளும் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஜஸ்ட்டு முதல் முறை போகிறோம், அதுவும் வந்து நல்ல விஷயத்துக்காக போகலை, அதனால் வந்து வெறும் புடவை மட்டும் கொடுத்துருந்தாங்க.
வேறு எதுவும் கொடுக்கல. இதே வந்து மற்ற நாள் வேறு முதல்ல இருந்தே நான் போயிட்டு வந்திருந்தேன்னா எல்லா பொருளும் சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக போகும்போது எல்லாமே கொடுப்பாங்க. அப்படி நல்ல விஷயத்துக்காக போகலனாலும் முதல் முறையாக சும்மா வாச்சும் நம்ம போயிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக எல்லாமே கொடுப்பாங்க. இந்த மாதிரி தேவசம் வருஷ அந்த இதுல இல்லை காரியத்துக்கு இந்த மாதிரி விஷயத்துலலாம் கூப்பிட்டாங்கன்னா வெறும் புடவை மட்டும்தான் கொடுப்பாங்க, வேற எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் வந்து ஒடிசால வந்து இருக்கிற ஒரு கல்ச்சர்னு சொல்லலாம். அதே மாதிரி அதே பொண்ணோட அம்மா, அதாவது என் ஹஸ்பண்டோட அவங்க பெரிய அக்கா, அதாவது ஓரக்குத்தி பங்காளி அந்த மாதிரி வச்சுக்கலாமே, அவங்க வந்து பெரிய அக்கா, அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு முதல் முறையாக எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நானும் போகல, ஓரக்குத்தியும் போகலை. ஆனால் அவங்க அவங்க வீட்டுக்கார் இறந்தப்ப ஓரக்குத்தி நான் எல்லாருமே போயிருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு வெறும் புடவை தான், அவங்களுக்கும் புடவை எனக்கும் புடவை மட்டும் எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா காரியத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்றதுனால போயிட்டு வரும்போது அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணும்போது அதே மாதிரி கூப்பிட்டாங்க. அப்போ வந்து எல்லாரும் போயிட்டு வரும்போது புடவை, ஜாக்கெட், அதுக்கப்புறம் பாவாடை, அதோட கூடவே வளையல், குங்குமம், அதுக்கப்புறம் ஹலத்தா, இது எல்லாமே வந்து கொடுத்து விட்டாங்க. அப்போ வந்து அவங்க வீட்டுக்கு முதல் முறை போகலை, இருந்தாலும் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுனால இதெல்லாம் வந்து கொடுத்து விட்டாங்க. ஒரு சிலர் இந்த மாதிரி கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து வெறும் புடவை மட்டுமே கொடுத்து விடுவாங்க, வெறும் புடவை மட்டுமே கொடுத்துருவாங்க, வேற எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அவங்க அவங்க வசதியை பொறுத்து. ஒரு சிலர் வந்து நிறைய வீட்டுக்கு இப்போ கல்யாணம் ஆகியிருக்கு, அவங்க வந்து எல்லார் வீட்டுக்கும் புடவை கொடுக்கணும் அப்படின்னும் போது எல்லார் வீட்டுக்கும் புடவை கொடுத்துட்டு வரணும் இல்லையா, சொந்தக்காரங்க எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க எல்லாருக்கும். அதனால ஹலத்தா, குங்குமம், வளையல் அவங்களால வாங்க முடியலனால கொடுக்க மாட்டாங்க. அப்படியே வந்து வெறும் புடவை மட்டுமே கொடுத்துருவாங்க. நம்ம வந்து மொய் வைக்கிறது வந்து நம்ம வச்சுருப்போம், இருந்தாலும் அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிலர் கொடுப்பாங்க. அப்படி தான் அந்த பையன் வந்து புடவை மட்டுமே கொடுத்துருந்தான் எல்லாருக்கும். ஆக்சுவலாக சரின்னு சொல்லிட்டு அது ஓகே. ரெண்டாவது அதே மாதிரி இன்னொரு அக்காவோட பசங்க கல்யாணத்துக்கும் அதே மாதிரி தான் எல்லார் வீட்டுக்கும் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போயிட்டு வரும்போது எல்லாரும் வந்து புடவை எல்லாம் கொடுத்து விட்டுறாங்க. வெறும் புடவை மட்டும் கொடுத்தாங்க. அதே கல்யாணத்துக்கு போகும்போது அதே மாதிரி வெறும் புடவை தான் கொடுத்தாங்க இந்த மாதிரி. ஆனால் ஒடிசாவில் எப்போவுமே சொந்தக்காரங்க வீட்டுக்கு முதல் முறை போனால் காட்டன் புடவை கொடுப்பாங்க. ஒரு சிலர் சாரீ வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ராவாக சாரீ இருக்குது, புதுசாக வாங்கியிருக்காங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் புடவை கொடுப்பாங்க, இந்த மாதிரி தான். ஆனால் கண்டிப்பாக சொந்தக்காரங்க வீட்டுக்கு முதல் முறை நம்ம போயிட்டு வரோம்னா எல்லாருமே அவங்க வீட்டில் காட்டன் புடவையோ இல்லை ஏதாவது ஒரு புடவை கொடுத்துருவாங்க. இதுதான் ஒடிசாவில் ஒரு இருக்கிற ஒரு கல்ச்சர்னு சொல்லலாங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.